முப்பது நாளைக்கு என்ன உண்டானதை இன்னைக்கு பார்த்தாலும் அரை கிலோ ஒரு கிலோ நீ வாங்கி சாப்பிட்ற. அதை நீ சாப்பிட வேணாம். உனக்குன்னு ரெண்டு சிப்பம் மூணு சிப்பம் உன் கட்டுமனையில் இருக்கிற மாதிரி இனியிலிருந்தே நான் வழிவகுத்துறேன். அதுக்கு மேலே எனக்கு சோத்துக்கு இருக்குது, நான் குடிக்கிறேன்னா உன்னை இந்த கையும் காலும் வராத பண்ணி போடுவேன்.
ஐயா, அப்படியெல்லாம் இல்லை சாமி. நான் வந்து வந்து ஒரு மெனக்கட்டு பிரச்சனைக்காக தான் வந்து
நீ எந்த மெனக்கட்டாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்,
இடத்து பிரச்சனை தான்.
நான் பார்த்துக்கிறேன். புரியுதா?
முப்பது வருஷமா இந்த இடத்துல வந்து நடுவில் ஒருத்தர் வந்து குத்த கொடுக்குறாரு.
அது எந்த ஒரு குத்தமாக இருந்தாலும் இந்த கருப்புசாமி நான் பார்த்துக்கிறியா?
அந்த பிரச்சனைக்காக தான் ஓடி வந்தேன்.
அதான் நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்னு.
தங்க விட மாட்டேங்கிறான்.
இல்லை நீ பார்த்துக்கிறேன்னா பார்த்துக்க,
உங்களை நம்பி தான் இவ்வளோ நேரம் ஓடி வந்தேன்.
ஒரு மணி நேரம் தூங்கினா போதும், எழுப்பி விட்டுறது.
நான் பார்த்துக்கிறியா? இங்க வாயா,
வாங்கிக்க.
இந்தா உனக்கு நான் படி ஆக்குறேன். இந்தா ஓ, உனக்கு தொழில் அமைச்சு கொடுத்து உங்க அட்டுமனைக்கு உனக்கு உணவுக்கு பிரச்சனை இல்லாத பேரும் புகழும் வர அளவுக்கு நான் மாளிகை வர கருப்புசாமி உன் கூட நின்று உனக்கு கஷ்ட நஷ்டத்தை யார் எந்த செலவினம் பண்ணாலும் இந்த கருப்பை உன் கூட நின்று காக்கிறேன்டா. ஆனால் நீ குடிச்சீன்னா உனக்கு சோதனை கொடுத்துருவேன், நான் பொறுப்பு இல்லை.
கட் பண்ணுங்க.
புரியுதா? இந்த அரை கிலோ.